இந்த எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திருந்தாரு அப்படின்னா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோபத்துல இருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை ஏத்துக்கிறதுக்கு ஒரு அதிகப்படியான சான்ஸ் இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி, இவங்க எல்லாம் தான். அதாவது நம்ம ரேவதி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முழுக்க முழுக்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டாரு. அதே மாதிரி கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து அப்ப தெரியாம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது ரேவதி நினைச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செய்தியை தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்போ நம்ம எஸ்எஸ்கே கிட்ட ரேவதி சொல்லக்கூடிய விஷயம், அதாவது நம்ம மகனை யாருன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்னோட கழுத்துல தாலியை கட்டுங்க, கண்டிப்பா அந்த நேரத்துல நம்ம மகன் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தான் இருப்பான், அதே மாதிரி நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இங்க நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கேவை ஏத்துக்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. பட் இருந்தாலும் எஸ்எஸ்கே அதாவது இப்போ திருந்திட்டாரு அப்படின்றதையும் தாண்டி இன்னும் சில சம்பவங்கள் எல்லாமே சிறப்பா நடக்க போகுது. அந்த ஒரு காரணத்தினால இப்போ இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவா ஏத்துக்கல அப்படின்னாலுமே கூட கொஞ்சம் மதிக்கிறாரு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதாவது அவர் போட்ட நாடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிஜமாக்குறாங்களோ இல்லையோ, ஆனா அதையும் தாண்டி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது எஸ்எஸ்கே வந்துட்டு 6 மாசத்துல சாக போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்த செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம அதை தொடர்ந்து நம்ம கௌதம் யாரு என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா இப்படி மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பக்காவா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க எஸ்எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி கிட்ட பேசுறது, ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டுறது இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க எஸ்எஸ்கே, நீங்க உண்மையிலேயே திருந்துட்டீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ரேவதி அத்தை வேணா வந்து பாத்தீங்கன்னா முழுசா நம்பலாம், நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை முழுசா நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்களால உங்க புள்ள யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால கௌதமுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்துச்சு, இல்ல ரேவதி அத்தைக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா லீக் ஆயிடும். உங்க பொண்டாட்டி அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த தாக்ஷாயன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சிருவோம். இவங்க 2 பேரோட உயிருக்கும் நீங்க தான் இப்ப பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்துட்டு எஸ்எஸ்கேவை பத்தி கௌதம் கிட்ட எல்லாத்தையுமே சொல்றாங்க. இங்க பாரு கௌதம், நான் சொன்னா கரெக்டா இருக்கும், நான் சொன்னா நீ கேப்பல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே அதே மாதிரி ரேவதி 2 பேரோட கையால நம்ம கௌதமோட கையில வந்து பாத்தீங்கன்னா தாயத்தை கட்ட ஆரம்பிச்சுறாங்க. உண்மையிலேயே இப்படி நடந்துச்சு அப்படின்னா வேற லெவல் மாசா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாம இங்க நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவை பார்த்த உடனே பயங்கர ஆக்ரோஷமா ஆயிடுவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை எல்லாத்தையுமே தாண்டி நம்ம இலக்கியாலாம் இப்படி மாஸ்டர் பிளான் போட்டா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.